ராதே கிருஷ்ணா. வணக்கம், நான் உங்கள் சுகி அம்மா பேசுகிறேன். காந்தரோடு ஒரு பயணத்தில் இன்றைக்கி வந்து நம்ம சமுதாயம் இருக்கிற நிலைமைக்கு வந்து இந்த கடிதம் ரொம்ப ரொம்பவே முக்கியமான கடிதம். அது மட்டும் இல்லை, விவேகானந்தருக்கே முக்கியமான ஒரு குடும்பத்துக்காக ஒரு கடிதம் எழுதியிருக்காரு. அவங்க யார் அப்படின்னாக்கா, சுவாமிஜி வந்து ரொம்ப நெருங்கி பழகின குடும்பங்களில் இவங்களும் ஒருத்தராக. அவருடைய பேர் வந்து ஹேல். ஹேல் குடும்பத்தில் வந்து ஹேல் சகோதரிகள் நான்கு பேரா. அதாவது மகள்களான மேரி ஹேல், ஹேரியட் ஹேல், மருமகள்களான ஹேரியட் மெகின்லி, இசபெல் மெகின்லி. இவர்களை வந்து சகோதரிகள் அப்படின்னும் குழந்தைகள் அப்படின்னும் கூப்பிடுவாராம். அதுக்கப்புறமேட்டு ஜி டபிள்யூ ஹேலை வந்து காட்ஃபாதர் அப்படிங்கிறதுக்காக ஃபாதர் போப் அப்படின்னும், மிஸ்ஸஸ் ஹேலை வந்து மதர் சர்ச் அப்படின்னும் அம்மா அப்படின்னும் சொல்லுவாங்களாம். மிஸ்டர் ஹேலின் சகோதரியான மிஸ்ஸஸ் மாத்யூஸை வந்து மதர் டெம்பிள் அப்படின்னும் சுவாமிஜி கூப்பிடுவாங்களாம். அந்த குடும்பத்தையே வந்து புனித குடும்பம் அப்படின்னும் விவேகானந்தர் சொல்வாராம். அந்த அம்மாவுக்கு வந்து விவேகானந்தர் கடிதம் எழுதியிருக்காரு. என்ன எழுதியிருக்காரு அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா? நியூயார்க்லேருந்து ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி நான்காவது வருடம் ஜூலை ஒன்றாம் தேதி எழுதியிருக்காரு மிஸ்ஸஸ் ஜி டபிள்யூ ஹேல் அப்படிங்கிறவங்களுக்கு. சரி, கடிதத்தை பார்க்கலாமா? அன்பு அம்மா, அமைதியாக ஓரிடத்தில் இதற்குள் தங்கியிருப்பீர்கள் என்று நம்புகிறேன். குழந்தைகள் எல்லோரும் மட்வில் உள்ள ஆசிரமத்தில் நன்றாக இருப்பார்கள் என்பது உறுதி. இங்கே சூடு அதிகம். அவ்வப்போது குளிர்காற்று வந்து சற்று சூட்டை தணிக்கிறது. தற்போது நான் மிஸ் பிலிப்ஸுடன் தங்கியுள்ளேன். செவ்வாயன்று வேறு இடத்திற்கு போவேன். ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் சமஸ்கிருத பேராசிரியராக சர் மானியர் வில்லியம்ஸ் நிகழ்த்திய சொற்பொழிவின் ஒரு பகுதியை படித்தேன். இந்தியா முழுவதுமே கிறிஸ்தவர்களாக திகழும் நாளை ஒவ்வொரு நாளும் எதிர்பார்த்து காத்திருப்பவராகிய இவரிடமிருந்து இத்தகைய வார்த்தைகள் வெளிவருவது மிகவும் அதிசயமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிறிஸ்தவ பாதிரியார் என்ன எழுதியிருக்காரு அப்படிங்கிறத எழுதியிருக்காரு. இதை கேளுங்க, இது வந்து நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்து மதத்திற்கு மதமாற்றம் தேவையில்லை. அது யாரையும் மதம் மாற்றவும் முயல்வதில்லை. இது ஒரு அற்புதமான குணம்தான். அதே வேளையில் இந்துக்கள் எண்ணிக்கையில் குறையவும் இல்லை. மதமாற்றத்தில் ஈடுபடுகின்ற முகமதிய மற்றும் கிறிஸ்துவ மதங்களால் அது நெருக்கடிக்கவும் உள்ளாக அது நெருக்கடிக்கும் உள்ளாகவில்லை. மாறாக இந்துக்கள் எண்ணிக்கையில் விரைவாக அதிகரித்து வருகின்றனர். அதைவிட ஆச்சரியத்திற்குரிய விஷயம் என்னவென்றால் அது எல்லோரையும் வள அது எல்லோரையும் வரவேற்கிறது, எல்லோரையும் தழுவிக்கொள்கிறது, எல்லாவற்றையும் தன்னுள் அடக்கியதாக உள்ளது. உலகம் முழுவதிலும் உள்ள மனிதர்கள் அனைவரின் இயல்புக்கும் ஏற்ற மனித குலம் அனைத்திற்கும் உரிய ஒரே மதம் என்று தன்னை கூறி தன்னை அது கூறிக்கொள்கிறது. கிறிஸ்துவ மதத்தின் முன்னேற்றத்தையோ அல்லது வேறு எந்த மதத்தின் வளர்ச்சியையோ தடுப்பது பற்றி அது கவலைப்படுவதே இல்லை. எல்லாவற்றையும் தழுவிக்கொள்ளக்கூடிய விரிந்து கொண்டே செல்கின்ற பரப்புடன் கூடிய அந்த மதத்திற்கு பிற எல்லா மதங்களையும் ஏற்றுக்கொள்வதில் எந்த சிரமமும் இல்லை. உண்மையில் சொல்லப்போனால் எல்லா மனங்களுக்கும் ஏற்றதான ஒன்றை இந்து மதத்தால் அளிக்க முடியும். எல்லையற்ற பண்புகள், எல்லையற்ற மனப்போக்குகள் என்று வேறுபட்ட மனிதர்கள் அனைவருக்கும் ஏற்ப தன்னை மாற்றி அமைத்துக் கொள்வதில்தான் இந்து மதத்தின் வலிமையே உள்ளது. தத்துவ நாட்டமுள்ள உயர் மனங்களுக்கு ஏற்ப உயர்ந்த ஆன்மீகமும் தத்துவங்களும் அதனிடம் உண்டு. அதன் வலுவான செயல்முறை பக்கம் உலக விவகாரங்களுடன் வாழ்கின்ற சாதாரண மனிதனுக்கு ஏற்றதாக உள்ளது. கவிதை உணர்ச்சியும் கற்பனை திறனும் உடையவர்களுக்கு அதன் அழகியல் மற்றும் சடங்குகள் நிறைந்த பகுதி ஏற்புடையதாக உள்ளது. அமைதியையும் தனிமையையும் நாடுபவனுக்கு அதன் அமைதியான அகநோக்குடன் கூடிய பகுதி இருக்கிறது. இந்துக்கள் ஸ்பினோசா பிறப்பதற்கு இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பே ஸ்பினோ ஸ்பினோசவாதிகளாக இருந்தார்கள். டார்வின் பிறப்பதற்கு பல நூற்றாண்டுகளுக்கு முன்பே டார்வினின் கொள்கையினராக இருந்தார்கள். நமது காலத்தின் ஹக்ஸ்லிகள் பரிணாமவாதத்தை ஏற்றுக்கொள்வதற்கு எத்தனையோ நூற்றாண்டுகளுக்கு முன்பே, உலகின் எந்த மொழியிலும் பரிணாமம் என்ற வார்த்தை கூட பிறப்பதற்கு முன்பே பரிணாமவாதிகளாக இருந்தார்கள். கிறிஸ்துவ மதத்தை போற்றி பேசுகின்ற மிக தீவிரமானவர்களுள் ஒருவரான இவரிடமிருந்து இத்தகைய வார்த்தைகள் வருவது உண்மையிலேயே ஆச்சரியமான விஷயம்தான். விஷயத்தை நன்றாக புரிந்து கொண்டிருக்கிறார் என்றுதான் தோன்றுகிறது. ஆரஞ்சு நிறத்திலுள்ள கோட்டை அனுப்பப் போகிறேன். பிலடெல்பியாவிலிருந்து வந்த புத்தகங்களை பொறுத்தவரை அவை அனுப்புவதற்கே தகுதியானவை அல்ல என்று நினைக்கிறேன். அடுத்து என்ன செய்யப் போகிறேன் என்பது எனக்கே தெரியவில்லை. பொறுமையாக காத்திருக்கிறேன். இறைவனின் வழிகாட்டுதலில் என்னை ஒப்படைப்பதே எனது நோக்கம். எல்லோருக்கும் என் அன்பு. உங்கள் அன்பு மகன் விவேகானந்தா அப்படின்னு சொல்லி எழுதியிருக்காரு. ஒரு கிறிஸ்தவ பாதிரியாரே வந்து இவ்வளோ தூரம் வந்து இந்து மதத்தை பற்றி பெருமையாக பேசுகிறாரு அப்படிங்கும்போது இதில் நாம் கற்றுக்க வேண்டிய விஷயம் ஒன்றே ஒன்று இருக்குது. என்ன அப்படின்னாக்கா, இந்து மதம் யாரையும் எதிர்க்காத, எல்லாரையும் ஒட்டுக்கா அன்பாக தழுவி வரவேற்குது. அதனால தான் இந்து மதம் இன்னும் நிலச்சி நிற்கிது. அதனால் நம்மளுடைய மதங்களையோ பிறர் மதங்களையோ நம்ம குறை சொல்லாமல் இருந்தோம் அப்படின்னாவே அது நம்ம இந்து மதத்துக்கு செய்கிற பெரிய தர்மமாக இருக்கும் அப்படின்னு விவேகானந்தர் சொல்கிறாரு. இந்த கடிதம் நல்லா இருக்குது தானே? நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம். Okay, bye. Radhe Krishna.